மேலும் அதுவே வாரவி முந்தும் நடுவும் முதலாய சிந்தை கமலத்து எழுகின்ற மொபிலையும் ஆதியும் ஆகியதாலே பூழியோர் கோன் புகலியோர் கோன்கழல் போற்றி.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க ஐயா, இங்கிட்டு வாங்க. ஏய் போடா அங்கிட்டு. போடா ஓடா வேகமா போடா, அங்கிட்டு போடா. அங்கிட்டு வாமா, சுத்தி வாமா, அங்கிட்டு போக முடியாது.
இன்னைக்கு ஆடிப்பெருக்கு அதுவுமா மாசாணியம்மன் கோயிலில் வந்து மாசாணி பிக்சர் சார்பாக ராஜசேகர் அவர்கள் ப்ரொடியூசர் அண்ணன் இவங்களோட பேனரில் முதல் படமாக வடம்ங்கிற படம், இந்த படத்துக்கான பூஜை வந்து இன்றைக்கி போட்டிருக்கோம். இன்றைக்கி படத்தோட இயக்குனர் கேந்திரன் அவர்கள், இந்த படத்தோட கதாநாயகி சங்கீதா அவர்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து கேமராமேனாக இருக்கட்டும், டெக்னீஷியன் எல்லாருமே இன்றைக்கி வந்து ஆடிப்பெருக்கு அதுவுமா இன்றைக்கி மசாணியம்மன் கோயிலேருந்து எங்களோட இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சிறப்பாக இந்த பூஜையெல்லாம் நடந்தது. விரைவில் இந்த படத்தோட படப்பிடிப்பு ஆரம்பமாக இருக்கிறது. அதுக்காக இன்றைக்கி எல்லாரும் மசாணியம்மன் கோயிலில் வந்திருக்கிறோம்.
படத்தோட பேர் படத்து படத்துடைய பேர்
படத்தோட பேர் வந்து வடம்.
படம்.
கேப் எதனால இவ்வளோ நாள் ஆயிடுச்சு? ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
நீங்கள் ரொம்ப நாளாக தேட்டர் பக்கத்து போகல போகலாம். அப்புறம் போகும் இடம் வெகு தூரம் இல்லைன்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஓம் காளி ஜெய் காளின்னு ஒரு வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ.